ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. பஞ்சாயத்தில் வச்சு தன்னோட பெரியப்பா ரகுராமுக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம மாயாவும் செம அதிரடியாக மறுபடியும் அந்த பஞ்சாயத்தில் வச்சு கண்டிப்பாக இந்த போட்டி நடக்க தான் போகுது, இந்த போட்டியில் நாங்கள் ஜெயிக்க தான் போகிறோன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முன்னாடியும் நம்ம மாயா வாக்கு கொடுக்குறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஊர் மக்களும் நம்ம மாயாவுக்கு ஆதரவாகவே இருக்காங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் ஜானகியோட உதவினால நம்ம மாயாவோட டான்ஸ் ஸ்கூலில் உள்ள எல்லா பிள்ளைங்களும் நல்லபடியாக அதில் பெர்ஃபார்ம் பண்ணி நம்ம அருந்ததிக்கு ஆப்பு வைக்கிறாங்க. இந்த வாட்டியும் புவனேஸ்வரி என்னதான் சூழ்ச்சி பண்ணாலும் நம்ம ஜானகியோட அதிரடி செயல்னால ரகுராம் குடும்பத்துக்கு முன்னாடி எப்பவும் போல அவமானப்பட்டு நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம கதிரம் வீட்டில் வந்து பஞ்சாயத்தில் வச்சு அந்த புவனேஸ்வரியும் அருந்ததியும் சேர்ந்து ரகுராம் மாமாவை நல்லாவே அவமானப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட மாயாவும் நம்ம சீனு கிட்ட, சீனு நாளைக்கு இந்த பஞ்சாயத்தை மறுபடியும் கூட்டணும், நான் வந்து அந்த பஞ்சாயத்தில் கண்டிப்பாக கலந்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட நம்ம சீனுவும் மாயா கிட்ட அப்படி என்னதான் மாயா பேச போகிறேன்னு கேட்கும்போது எதுனாலுமே பஞ்சாயத்தில் வச்சு பார்த்துக்கலான்னு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாயா சீனு கிட்ட, சீனு நீயே பார்த்தல எனக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு சொன்ன உடனே பெரியப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு போனாங்க, எனக்காக இப்படியெல்லாம் அங்கே பிரதர்ஷனம் பண்ணியிருக்காங்க, அப்படிப்பட்ட பெரியப்பா இந்த பஞ்சாயத்துக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறது என்னால் தாங்கவே முடியலை. எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த புவனா இந்த மாதிரிலாம் பேசியிருப்பா. அதுவும் பெரியப்பா இது வரைக்கும் கொடுத்த வாக்கை மீறினதே கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னால் பெரியப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எனக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு தெரிஞ்ச உடனே பெரியப்பா இப்படி துடிச்சு போய் எனக்காக அங்கே பிரதர்ஷனம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்காக நான் இப்படியெல்லாம் செய்கிறதுல என்ன தப்பு இருக்குது சீனு அப்படி சொல்லும்போது நம்ம சீனுவும் சரி மாயா இப்போ தானே நீ வெளியிலேருந்து வந்திருக்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, எதுனாலும் காலையில் பார்த்துக்கலான்னு சொல்லிடுறாங்க. நம்ம பத்மாவும் சீனு கிட்ட வந்து, சீனு இங்கே நடக்கிறது எதுவுமே சரியில்லை, நீ கொஞ்சமாவது மாயாவுக்கிட்ட கொஞ்சம் பொறுமையாக பேசக்கூடாதா, எதுக்காக இந்த மாயா தேவையில்லாமல் இப்போ பஞ்சாயத்தை கூட்டி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மாவும் சீனுவை எதிர்த்து இருக்கும்போது சீனுவும் எப்பவும் போல மாயாவுக்கு சப்போர்ட்டிவாகவே இருக்காங்க. இந்த விஷயத்துல நீங்கள் தலையிடாதுங்கம்மா, அவ அவளோட குறிக்கோள்ல ரொம்பவே உறுதியாக இருக்கா, தயவு செய்து குறுக்க நிற்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மா கிட்ட சொல்லும்போது பத்மாவும் நான் தான் எவ்வளோ நாளாக உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், என்னைக்கு இந்த டான்ஸ் ஸ்கூல்ல ஆரம்பித்தாலும் அன்னையிலேருந்து இவளுக்கு பிரச்சனையாக தான் நடந்துட்டு இருக்கு, இன்னும் எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வரப்போகுதோ, காலில் அடிபட்ட பிறவும் அவளுக்கெல்லாம் சும்மா இருக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவும் மாயாவை சீனுக்கிட்ட திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம மாயா விடுற மாதிரி இல்லை, இன்னைக்கு நான் பஞ்சாயத்துக்கு போயே ஆவேன்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதத்திலே இருக்காங்க. நம்ம ஜானகியும் மாயா கிட்ட, மாயா இந்த மாதிரி பஞ்சாயத்துக்கு இன்னைக்கு போகாத, இந்த காலை வச்சுட்டு நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல அப்படி சொல்லும்போது மாயாவும் விடுற மாதிரி இல்லை, எனக்காண்டி பெரியப்பா அந்த பஞ்சாயத்தில் தலை குனிஞ்சு நிற்கிறதுக்கு நான் விடவே மாட்டேன், இன்னைக்கு பஞ்சாயத்தில் ஒரு கை பார்த்துடுவேன்னு சொல்லிட்டு மாயாவும் அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. பஞ்சாயத்தில் வச்சு நம்ம ரகுராம் இருக்கும்போது அந்த இடத்துல புவனேஸ்வரி அருந்ததி எல்லாரும் வராங்க. மாயாவும் அந்த இடத்துல பார்த்த உடனே அருந்ததியும் மாயாவை அசால்ட்டாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. புவனேஸ்வரியும் விடுற மாதிரி இல்லை, என்ன எங்க கூட வந்து தோத்துருவேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் போய் கால் உடஞ்ச மாதிரி ஒரு நாடகத்தை ஆடிட்டு இருக்கல அப்படின்னு நம்ம மாயாவுக்கு எதிராகவே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் சுற்றி இருக்க ஊர் மக்கள் எல்லாருமே நம்ம மாயாவுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்காங்க. நம்ம ரகுராமையாவும் என்னதான் சொன்னாலுமே புவனேஸ்வரி எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. புவனேஸ்வரியும் சரி எதுக்கு தான் இந்த பஞ்சாயத்தை இப்போ கூட்டியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம மாயாவும் இல்லை ஒரு போட்டி நடக்க இருந்துச்சுல்ல, எனக்கும் அந்த அருந்ததிக்கும் எதிராட்டு ஒரு போட்டி நடக்க இருந்தில்ல, அது வந்து கண்டிப்பாக நடக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த பஞ்சாயத்துல வந்திருக்கேன் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ரகுராமும் என்ன மாயா பேசுகிற, இந்த காலை வச்சுட்டு உன்னால் எப்படி ஆட முடியும், அது எதுவுமே பிரச்சனை இல்லை, அடுத்த வாட்டி வேணும்னா பார்த்துக்கலாம், இந்த வாட்டி நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, இந்த வாட்டி போட்டி எதுவுமே வேண்டாம், அருந்ததி நாட்டிய ஆலயத்தில் உள்ளவங்களே ஆடிட்டு போட்டுன்னு சொல்லும்போது நம்ம மாயா கேட்குற மாதிரி இல்லை, ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி போட்டி நடக்க தான் போகுது அப்படின்னு கே சொல்லும்போது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த புவனேஸ்வரி என்ன இங்கே நடக்குது, ஏற்கனவே முடிஞ்சு போன முகூர்த்தத்துக்கு எதுக்கு இப்போ வந்து இவா இந்த மாதிரி கெட்டி மேளம் வாசிச்சுட்டு இருக்காளாம் அப்படின்னு கேட்கும்போது நம்ம மாயாவும் இதெல்லாம் முடிஞ்சு போன முகூர்த்தம் இல்லை, இனிதான் ஆரம்பமே ஆக போகுது, கண்டிப்பாக இந்த போட்டி தான் நடக்க தான் போகுது அப்படி சொல்லும்போது புவனேஸ்வரியும் என்னங்க ஐயா நீங்கள் பேசுறீங்க, அன்னைக்கு தானே நீங்கள் எல்லா தீர்ப்பும் சொல்லிட்டு போனீங்க இந்த போட்டி நடக்காதுன்னு, இப்போ என்ன புதுசாக உங்கள் பொண்ணு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அருந்ததியும் விடுற மாதிரி இல்லை, உங்கள் பொண்ணுக்கு நான் ஒரு நியாயம், ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் இன்னொரு நியாயமா, எதுனாலுமே ஊர் தலைவராக இருந்து நீங்கள் யோசிக்கணும், எதுக்காக நீங்கள் மறுபடியும் இவங்க எல்லாம் பஞ்சாயத்தை கூட்டினாங்கன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து இப்படி பேச வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம புவனேஸ்வரியும் அருந்ததியும் ரகுராம எதிர்த்து நிற்கிறாங்க. ரகுராமும் நம்ம மாயா கிட்ட, மாயா நீ பிடிவாதம் பிடிக்காத, உனக்கு காலு சரியே இல்லை, காலு சரியான பிறகு இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாயாவும் அதான் போட்டிக்கு பத்து நாள் இருக்குல்ல, அதுக்குள்ள எனக்கு எல்லாமே சரியாயிடும் பார்த்துக்கலாம்னு சொல்லி நம்ம ரகுராம் கிட்ட சொல்றாங்க. ஆனா நம்ம புவனேஸ்வரி விடுற மாதிரி இல்லை. நம்ம மாயாவோட பிடிவாதத்தை பார்த்த ரகுராம ஒரு கட்டத்துல சரி இந்த போட்டி நான் சொன்ன தேதிக்கு சொன்னபடியே நடக்கும்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே புவனேஸ்வரி அருந்ததி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அருந்ததியும் மாயாவை பார்த்து, என்ன நீ பாட்டுக்கு ஒரு வார்த்தையை விட்டுட்ட, எப்படி இந்த காலை வச்சு நீ வந்து நாட்டியம் ஆட போறியா, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, அதுக்கப்புறமா உனக்கு இந்த காலை வச்சுட்டு என்னதான் பிரச்சனை ஆக போகுதோ அப்படின்னு சொல்லி அருந்ததியும் புவனேஸ்வரியோ நம்ம மாயாவை பார்த்து சிரிச்சிட்டு ரொம்பவே ஏளனமா பேசிட்டு போறாங்க. நம்ம சீனுவும் மாயா கிட்ட வந்து, மாயா உனக்கு இதெல்லாம் தேவையா, அதான் டாக்டர் சொன்னது எல்லாமே உனக்கு ஞாபகத்து இருக்குல்ல, உனக்கு ஒரு மாசமாவது ரெஸ்ட் தேவை, இடையில எப்பாவது எழும்பி நடக்கணும்னு ஏதாவது ட்ரை பண்ணியேன்னா அதுக்கப்புறமா நடக்கவே முடியாத ஒரு நிலைமை வந்துடும் சொல்லிட்டு சொன்னாங்களே, அதெல்லாம் மறந்துட்டா அப்படி சொல்லும்போது மாயாவும் வேற என்ன செய்ய சொல்கிற சீனு, அதுக்காக பெரியப்பா வந்து இந்த மாதிரி அவமானப்பட்டு நிற்கிறத என்னால் எல்லாம் பார்க்கவே முடியாது. கண்டிப்பாக இந்த போட்டி நடக்க தான் போகுது. அதே சமயத்தில் நம்மளோட டான்ஸ் ஸ்கூலை சேர்ந்த பிள்ளைங்க எல்லாம் நாட்டியம் ஆட தான் போகிறாங்க. நம்மளோட டான்ஸ் ஸ்கூல் சார்பாட்டு நானும் அதில் கலந்துக்க தான் போகிறேன்னு சொல்லிடுறாங்க. நம்ம சீனுவும் நீ ஒரு முடிவெடுத்தா அதில் ரொம்பவே உறுதியாக இருக்க மாயா, சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த உடனே நம்ம ரகுராமும் மாயா கிட்ட, மாயா உன்னோட காலு தான் ரொம்பவே முக்கியம், இந்த போட்டி இன்னைக்கு இல்லைன்னா அடுத்த வருஷமாவது வரும், எப்போனாலுமே பார்த்துக்கலாம். ஆனால் இப்படி காலை வச்சுட்டு நீ வந்து இனி ஸ்ட்ரெயின் பண்ணணும்னு நினைக்காதன்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமும் மாயா கிட்ட சொல்லும்போது மாயாவும் இல்லை பெரியப்பா, இந்த டான்ஸ் ஸ்கூலில் உள்ள பிள்ளைங்க எல்லாருமே என்னை தான் நம்பி இருந்தாங்க, அதுக்காக நான் இந்த வாட்டி போட்டியில் கலந்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஜானகியும் மாயா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கும் போது மாயாவும் ஜானகி சரி பெரியம்மா நீங்கள் என்ன சமாதானப்படுத்துறதை விட்டுட்டு எப்படி இந்த போட்டியில் நம்ம டான்ஸ் ஸ்கூல் சார்பாட்டு ஏதாவது ஒன்று வின் பண்ணலான்னு யோசிங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு கட்டத்தில் நம்ம ஜானகியை செம அதிரடியாக களத்தில் இறங்குறாங்கன்னே சொல்லலாம். இதை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம மாயாவோட நிலைமையை பார்த்தோம், பிடிவாதத்தை பார்த்தோம். நம்ம ரகுராமும் ஜானகி இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு உன்னோட டான்ஸ் ஸ்கூல் சார்பாட்டு ஜானகி இதில் ஜெயிப்பான்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஜானகியும் டான்ஸ் ஸ்கூல் சார்பாட்டு அந்த இடத்துல போகிறாங்கன்னே சொல்லலாம். இதை கொஞ்சம் கூட புவனேஸ்வரியும் எதிர்பார்க்கவே இல்லை. அருந்ததியும் இந்த வாட்டி நம்ம தான் சோலோ பர்ஃபார்மன்ஸ், அங்கே இருந்து யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம ஜானகியோட உதவினால நம்ம மாயாவோட டான்ஸ் ஸ்கூலில் உள்ளவங்க எல்லாருமே செமையாட்டு பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் அருந்ததியை எதிர்த்து ஜானகியை ஜெயிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம்.